ஆங்காளி பங்காளி எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா ஊரில் தான் இருக்கோம், எங்கேயும் போகல. இது வந்துட்டு கார் வாங்குறதோட பார்ட் த்ரீ வீடியோ. என்னாச்சு அப்படின்னா நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. அதில் என்னென்னு சொல்ல எதில் இந்த ஆரம்பிக்குதுன்னு எனக்கு புரியல. எப்படின்னா இப்போ அந்த மாவட்ட தொழில் மையத்தில் போயிட்டு அந்த ரூரல் ஏரியா சர்டிஃபிகேட் இதெல்லாம் கொடுத்தாச்சு, பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு இருக்கிற என்னென்ன சர்டிஃபிகேட் வாங்கணுமோ கொட்டேஷன்லேருந்து எல்லாமே கொடுத்தாச்சு. ஆனால் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இங்கே ஒரு இக்கு வச்சுட்டாங்கன்னா உங்களுக்கு ஒரு பேங்க்கில் லோன் தருவாங்கல்ல, அதுக்கு ஃபஸ்ட்டு அந்த பேங்க் வந்துட்டு லோன் தர சம்மதிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஆஸ் யூஸ்வல் உங்களுக்கே தெரியும், ஸ்டேட் பேங்க்கில் போய் கேட்டதுக்கு நான் கேட்டது அறந்தாங்கில, ஆனால் அவங்க உங்களுக்கு பக்கத்தில் வந்து ஆர்டர்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஆர்டர்களில் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு அந்த அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே இருக்கும். ஆனாலும் சரி, நமக்கு பக்கத்தில் ஒரு பேங்க் இருக்குது, இன்னொரு அக்கௌண்ட் வந்து யூனியன் பேங்க்கில் இருந்துச்சு. சரி யூனியன் பேங்க்கில் ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு யூனியன் பேங்க் வந்தால் அங்கே அந்த லோன் கொடுப்பார்ல, அவர் என்ன சொல்லிட்டாருன்னா லோன் வந்துட்டு ஐடிஆர் ஃபைல் பண்ணணும் அப்படி இப்படின்னு என்னமோ சொன்னார். நமக்கு அந்தளவுக்கு வருமானம் இல்லை, ஆனால் அது கேட்டாங்க. ஆனால் கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கு அது கேட்பாங்களாங்கிறது எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அது கொஸ்டின் மார்க் தான், கமெண்ட்டில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படி சொல்லிட்டாரு. அப்புறம் மறுபடியும் போயிட்டு இன்னொரு நாள் பேங்க்குக்கு போனேன். மேனேஜர் வந்துட்டு இன்றைக்கி லீவு, மண்டே வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நான் போனது ஃப்ரைடே. சரி ஓகே அப்படின்ட்டு சரி பக்கத்தில் தானே அம்மாப்பட்டினம் சென்ட்ரல் பேங்க்கில் போய் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக என்ன செகண்ட் ரோடு தான் இல்லையா மெசேஜ் வருது, அங்கே போயிட்டு சென்ட்ரல் பேங்க்கில் போய் ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அங்கே எனக்கு அக்கௌண்ட் இல்லை. ஆனால் போய் கேட்டேன், இந்த மாதிரி எனக்கு நான் இப்போ வரைக்கும் இந்த சும்மா லோக்கலில் இந்த ஆக்டிங் டியூட்டி, இந்த டாடா ஏஸ் போக்குவரத்து இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஓட்டிக்கிட்டு இருக்கேன், எனக்கு இந்த மாதிரி நான் கார் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு லோனு தாரேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அவங்களும் அந்த மாதிரி கேட்டாங்க. அப்புறம் கமர்ஷியல் வெஹிக்கிள் தான், நான் வந்து தொழில் பண்ணுறதுக்காக தான் இது பண்ணியிருக்கேன், மாவட்ட தொழில் மையத்துலேயும் நான் அப்ளை பண்ண போகிறேன், அதுக்கான கொட்டேஷனு போக்குவரத்து எல்லாமே ரூரல் ஏரியா சர்டிஃபிகேட் எல்லாமே வாங்கி வச்சுருக்கேன். ஆனால் நான் அப்ளை பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் இங்கே பேங்க்கில் சம்மதிச்சாதான் அங்கே எனக்கு வந்துட்டு லோன் கொடுப்பாங்க, அந்த அந்த மானியம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன் சொன்னேன் சொன்னதுக்கு வந்துட்டு நீங்கள் போயிட்டு மேனேஜர் பிஸியாக இருக்காங்க, நீங்கள் வந்து சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வாங்க அப்படின்னாங்க. அப்போ எனக்கு ஒரு மாதிரியே நிழலாக இருந்துச்சு. சரி போமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டு போகல. அன்னைக்கு போகாமல் அன்னைக்கு நான் போனது வெள்ளிக்கிழமை, ஒரு நாள் வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை போனேன். வியாழக்கிழமை போயிட்டு அடுத்து அன்னைக்கு விட்டுட்டேன். அப்புறம் ஒரு அஞ்சாறு நாள் கழித்து மறுபடியும் போனேன். போனதுக்கு இந்த மாதிரி கேட்டேன், இந்த மாதிரி லோன் அன்னைக்கு கேட்டிருந்தேன், அன்றைக்கி அஞ்சு மணிக்கு வர சொல்லியிருந்தீங்க, எனக்கு ஒரு வேறு வேலை இருந்துச்சு அதனால நான் போயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அங்கே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, டக்குன்னு மேனேஜர் ஃபோன் அடிச்சுட்டு, சார் இந்த கமர்ஷியல் வெஹிக்கிள் எடுக்கிறதுக்காக ஒருத்தர் கேட்டிருந்தார்ல, அவர் வந்திருக்காப்புல அப்படின்னு சொல்லவும் நாலு மணிக்கு வர சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் இங்கேருந்து யார் யாரை கூட்டிகிட்டு போகிறேன், ஒய்ஃபு குழந்தை நானும் மூணு பேரும் போகிறோம். அதோட பக்கத்தில் ஒரு கோயில் ஒன்று இருந்துச்சு, மணமேல்குடின்ற ஒரு ஊர், அம்மாவனத்துலேருந்து ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் இருக்கும். அங்கிட்டு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் என்னமோ அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு, நல்ல ஃபேமஸான அம்மன் கோயில். போயிட்டு அங்கே போயிட்டு நான் மதியானம் நான் போனது காலையில் ஒரு பத்தரை பதினொரு மணி இருக்கும். சாயந்தரம் நாலு மணிக்கு வர சொன்னாங்க.
அதோட அங்கே போயிட்டோம். போயிட்டு அங்கே போய் உட்காந்துக்கிட்டு இந்த பாருங்க என்ன ஆட்டம் போடுறான்னு இந்த பையன் விளாண்டுக்கிட்டு பண்ணிக்கிட்டு அவனுக்குள்ள இங்கிட்டு குதிச்சிக்கிட்டு சிக்கடி சிக்கடின்னு விளாண்டுக்கிட்டு தெரிஞ்சான். அதோட அப்புறம் நாலு மணி ஆயிடுச்சு. அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரத்துக்கிட்ட அங்கே உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்லாம் இல்லை. அவனுக்கு மட்டும் இது பாலும் பன்னும் வாங்கி கொடுத்துட்டு நேராக பேங்க் வந்துட்டோம், லேட் ஆயிருமே அப்படின்னு சொல்லிட்டு. அவனு வேணாம் சொல்லிட்டான், சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், காலையில் இங்கேருந்து சாப்பிடும்போதே பத்து பத்தே கால் சம்திங் இருக்கும், பதினொரு மணி அங்கே பேங்க்கு போகும்போது. அதுக்கப்புறம் சாயந்தரம் வந்துட்டு மேனேஜரை பார்த்தா, எங்கே கார் ஓட்ட போகிறீங்க அப்படின்னு கேட்டார். என்ன கார் வாங்க போகிறீங்கன்னு கேட்டால், cashback car tour H three C N G வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஓகே, எங்கே ஓட்ட போகிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. சென்னையில் அப்படின்ட்டு. சார் இங்கே ஓட்டினீங்கன்னா ஓகே, நாளைக்கு லோன் கட்டலைன்னா கழுத்து அப்படியே பிடிச்சிப்பலாம், நீங்கள் சென்னை போனீங்கன்னா எப்படி தருவீங்க, அது சரியாக வராது அப்படின்னாங்க. சார் உங்கள் நான் கார் எடுத்துகிட்டு நாளைக்கு நான் சென்னை கொண்டு போனால் உங்களுக்கு தெரிய போகிறதில்ல, நான் அன்றைக்கி போகிறதுக்கு இன்றைக்கி நான் ஃப்ராங்காக சொல்லிட்டேன்னா ஓகே தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளில கிளம்பிட்டேன். பேக்கில் போய்ட்டு ஃபைல் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் கூப்பிட்டு விட்டாங்க. சரி வாங்க, உங்களோட ஐடிஆர் இல்லைன்னு சொல்கிறீங்க, நான் எடுக்க போகிறதே கமர்ஷியல் வெஹிக்கிள் எடுக்க போகிறீங்க, ஐடிஆர்லாம் ஃபைல் பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் வந்துட்டு நீங்கள் அந்த பேங்க் ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, மற்ற வேறு அக்கௌண்ட்டில் வச்சுருக்கீங்கல்ல, ஸ்டேட் பேங்க்கில் யூனியன் பேங்க்கில் வச்சுருக்கீங்கல்ல, அதோட ஆறு மாதம் ஸ்டேட்மெண்ட் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னாங்க. இது நான் கேட்டது வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமையில கேட்டேன். மறுபடியும் எடுத்துக்கிட்டு திங்கக்கிழமை போனேன். திங்கக்கிழமை கொண்டு போய் போனால் அன்னைக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா, அதே மாதிரி நாலு மணிக்கு வாங்க அப்படின்ட்டாங்க. நான் போனது காலையிலே போயிட்டேன் ஆர்வ கலரில். சரி பார்த்தாலும் பார்ப்பாங்களே அப்படின்ட்டு. அதோட அப்புறம் என்ன பண்ணேன், மறுபடியும் அந்த கோயிலுக்கே போயிட்டு அதே மாதிரி அன்னைக்கு மாதிரியே அந்த கோயில் வாசலே படுத்து கிடந்துட்டு அங்கேயும் மதியானம் அன்னதானம் போட்டாங்க, சாப்பிட்டுட்டு பக்கத்தில் கல்யாண மண்டபத்தில் நமக்கு தெரிஞ்சவங்களோட கல்யாணம், ஆனால் பத்திரிக்கை கொடுக்கல, நம்ம போனால் நல்லா இருக்காது இல்லை. போயிட்டு ஒரு விஷ் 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 மட்டும் பண்ணிவிட்டு, நிஜமாவே விஷ் மட்டும் பண்ணிவிட்டு இங்கே கோயிலில் வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டு ஒரு டீயும் வடையும் போட்டுட்டு வந்து அந்த கோயில் வாசலே படுத்தாச்சு. அப்புறம் சாயந்தரம் எந்திரிச்சு கிளம்பி மறுபடியும் இங்கே வந்து கேட்டோம். வந்ததுக்கு இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்டு கேட்டிருந்தீங்க சார் அப்படின்னு சொல்லுவோம். ஸ்டேட்மெண்ட்டு என்னென்னா யூனியன் பேங்கு ஸ்டே இது ஸ்டேட் பேங்க்கோட ஆறு மாதம் ஸ்டேட்மெண்ட்டு ரெண்டு தனித்தனியாக ஜெராக்ஸை போட்டு பின் பண்ணிவிட்டு, ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ஒன்று, பேன் கார்டு ஜெராக்ஸ் ஒன்று கேட்டிருந்தாங்க. ரெண்டுமே கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். நாங்கள் கால் பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்க. திங்கக்கிழமை போச்சு, செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி பொழுது போச்சு, செவ்வாய்க்கிழமை போச்சு, புதன்கிழமை போச்சு, வியாழன் போச்சு, வெள்ளி போச்சு. அப்புறம் சனிக்கிழமை வந்துட்டு பார்க்கும்போது பார்த்தா மூணாவது வாரம் வந்துச்சு. ரெண்டு நாள் தான் ஏதோ சம்திங் ஏதோ சொன்னாங்க. அப்புறம் செக் பண்ணிவிட்டு என் ஒய்ஃப் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இன்றைக்கி பேங்க் இருக்குது சனிக்கிழமை, நீங்கள் போய் கேட்டு வாங்க அப்படின்னா. ஏன்னா டெய்லி அலைஞ்சு அலைஞ்சு பிள்ளைக்கு முடியாமல் வந்துருச்சு. அதுக்கடையில் கோயிலுக்கு போனோம், அங்கே போனோம், இங்கே போனோம், குழந்தைக்கு முடியாமல் வந்துருச்சு. அதனால இனிமேல் அலையக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்துட்டு நான் மட்டும் போயிட்டேன். சார் இந்த மாதிரி வர சொல்லியிருந்தீங்கன்னா வழக்கம் போல் காலையில் பத்து மணிக்கே போயிட்டேன், பத்து பத்தரைக்கெலாம் போயிட்டேன்.
வெயிட் பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. என்னப்பா அது மறுபடியும் இன்றைக்கி நாலு மணிக்கு அப்படின்ட்டு உட்காந்துருந்தேன். ஆனால் கரெக்டாக பாருங்கள், பேங்க் மேனேஜர் வந்துட்டு என் பேர் சொல்லி அருண்குமார் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. செம்ம ஷாக்கிங் தான். ஏன்னா அன்றைக்கி நான் நிற்கும் போது எனக்கு முன்னாடியே ரெண்டு பேர் லோனுக்காக அப்ளை பண்ணிவிட்டு இது பண்ணியிருந்தாரு. கரெக்டாக திங்கக்கிழமையிலேருந்து அத்தனை நாள் வரைக்கும் திங்கக்கிழமை கொடுத்துட்டு போனது, திரும்ப நான் சனிக்கிழமை போகிறேன். அன்னைக்கு வந்துட்டு என் பேரை கரெக்டாக ஞாபகம் வச்சு கூப்பிட்றாங்கன்னா ஓகே தானே, அது ஒரு மாதிரியா பரவாயில்ல நம்ம பேர்லாம் ஞாபகம் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு அதோட உள்ளே போயிட்டேன். உள்ளே போனோடனே சிபில் ஸ்கோர் செக் பண்ணி பார்த்தாரு, மைனஸ் ஒன்று அப்படின்னு காமிச்சிச்சு. மைனஸ் ஒன்று அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆல்ரெடி நம்ம இது வரைக்கும் நம்ம லோனே வாங்கலை அப்படின்ற மாதிரி அதுக்கு அர்த்தம். சரி okay sir, hard copy sir அப்படின்னு கேட்டேன். எதுக்குப்பா அப்படின்னு கேட்டார். இல்லை சார், இன்கேஸ் நீங்கள் லோன் தரலன்னா நான் அடுத்த பேங்க்கில் போய் ட்ரை பண்ணணும்ல, திரும்ப சிபில் ஸ்கோர் செக் பண்ணி அது ஏதாவது குறைஞ்சி வச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டேன். அப்போ அதெல்லாம் இல்லை, இது வந்து மைனஸ் ஒன்று தான், லோன் எடுக்கலைங்கிறது எங்கே போனாலும் லோன் எடுக்கலைன்னு தான் காட்டும், அதனால் அப்படிலாம் காட்டாது, அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை, நீங்கள் வந்துட்டு நான் லோன் தந்துடுறேன், ரிலாக்ஸாக போயிட்டு வாங்க ஜாலியாக அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. சந்தோஷம் கையிலே பிடிக்க முடியல. சரி ஓகே அப்படின்ட்டு அப்புறம் வந்துட்டு அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட இந்த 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 பேங்க்கில் வந்து லோனு தர்றாங்கன்னு சொல்லி தெரிஞ்சால் தான் நம்ம அந்த பேங்க் பாஸ்புக் வந்து அங்கே அனுப்புனா தான் மாவட்ட தொழில் மையத்தில் வந்து புதுக்கோட்டையில் எங்கள் மாவட்டத்துக்கு வந்து, எனக்கு வந்துட்டு புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டையில் வந்துட்டு அப்ளை பண்ணுவாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு முந்தா நாள் காலையில் தான் அனுப்பி வச்சேன். இது வரைக்கும் இதுதான் இவ்வளவு, இப்போதைக்கு எல்லாமே ரெடி. நீங்கள் கார் எடுக்க வேணாம், எடுத்துட்டோம்னா வந்துட்டு மாவட்ட தொழில் மையத்தில் கேட்டதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் கார் எடுத்துட்டிங்கன்னா இங்கேருந்து எங்களுக்கு இந்த மானியம் சேங்ஷன் ஆகும்போது அந்த டேட் இதுவும் அந்த டேட்டு இந்த டேட்டு மிஸ் மேட்ச் ஆகும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு லோன் கிடைக்காது. ஏன்னா காரு நீங்கள் அட்வான்ஸாக எடுத்துட்டீங்க, எடுத்த காருக்கு எப்படி நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னு. ஏன்னா நம்ம வசதி இல்லாமல் ஒரு தொழில் ஆரம்பிக்க போகிறோம்னு சொல்லி மானியத்தில் நம்ம வாங்கவே போகிறோம். அப்போ அந்தளவுக்கு வசதி இருந்தால் நீங்கள் ஏன் இது பண்ணுறீங்கன்னு சொல்லுவாங்கல்ல. நான் என்ன நினச்சேன்னா, நகையை அடகு வச்சுட்டு முதல்ல கார் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி யோசித்தேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி இப்படி சொல்லவும் சரி ஓகேன்ட்டு புக்கிங் மட்டும் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லி ஷோரூமில் சொன்னாங்க. ஷோரூமில் வந்துட்டு போயிட்டு அப்புறம் ஐயாயிரரூவா இனிஷியல் பேமெண்ட் கட்ட சொன்னாங்க. அந்த ஐயாயிரரூவா வந்துட்டு லோன் வருது இல்லை, அதுலேருந்து அந்த அஞ்சு ரூபாயை கழிச்சிக்கிட்டு மீதி அமௌண்ட்டு கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்போ இதோட இருக்குது. அதுக்கு வந்துட்டு ஒரு புக் மாதிரி ஒன்று புக்லெட் மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ஓடிபி ஒன்று கேட்டாங்க, அதை சொன்னேன். அதுக்கான அந்த பணம் கட்டினதுக்கான ரிசிப்ட் வந்துட்டு நீங்கள் கையோட இன்னொரு நாள் வரும்போது வாங்கிக்கோங்க, நாங்கள் சாயந்தரம் தான் என்ட்ரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் வந்துட்டு அதோட அதை மட்டும் கொடுத்துட்டு அந்த புக்கை மட்டும் வாங்கிக்கிட்டு அந்த என்ட்ரி பண்ணதுக்கான ரிசிப்ட் இன்னொரு நாள் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இங்கே பேங்க்கில் வந்துட்டு இந்த லோன் தர்றேன்னு சொன்ன அன்னைக்கே கே காமெடி கேளுங்க, அந்த சிபில் ஸ்கோர் செக் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தான் நான் போயிட்டு பேங்க் அப்ளை பேங்க்கு அந்த சென்ட்ரல் பேங்க்கில் அக்கௌண்ட்டே ஓப்பன் பண்ணுறேன். அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு அதுலேருந்து இது செக் புக்கு, ஏடிஎம் கார்டு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். செக் புக்கு நெட் பேங்கிங்க்கு அப்ளை பண்ணிவிட்டு இப்போ தான் வீட்டுக்கு வர்றேன். இன்றைக்கி தேதி வந்துட்டு இருபத்தி மூணாந்தேதி.
புக்கு அன்றைக்கே வாங்கிட்டேன். ஆனால் வந்துட்டு அந்த நெட் பேங்கிங் இதெல்லாம் வந்துட்டு லோன் ப்ராசஸ் என்ன ஆயிருக்குன்னு நமக்கு தெரியணும்ல, அதுக்காக வந்துட்டு அந்த செக் புக்குக்கும் நெட் பேங்கிங்கும் இப்போ அப்ளை பண்ணிட்டு வந்தேன். இனிமேல் தான் அதை அப்ளை பண்ணி அந்த நெட் பேங்கிங்கை மொபைலில் கொண்டு வந்து வரணும். இதுதான் மக்கள் என்ன இது வரைக்கும் நடந்திருக்கு. இப்போ அதுக்கு என்ன பண்ண போகிறேன்னா, எதுக்காக அந்த கொட்டையில் உட்காந்து பேசுகிறேன்னா, ஒன்று வெளியில் ஆள் இருக்காங்க, அது வேறு விஷயம் வீட்டுக்கிட்ட. இன்னொன்று வந்துட்டு இந்த காரு இந்த லோனு கிடைக்கிறதுக்கு எப்படியும் ரெண்டு நாள் ஆகுமா, சே ரெண்டு மாதம் ஆகுமா. அந்த ரெண்டு மாதம் வரைக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வெளியில் அந்த ரெண்டு மாதத்துக்குன்னு வேலை கேட்டால் யார் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு தான் பழைய தொழிலை கையில் எடுக்க போகிறேன். இந்த தெரியுதா ஸ்விக்கி, அதில் போயிட்டு வண்டி ஓட்டலான்னு இருக்கேன் ரெண்டு மாதத்துக்கு. ஏன்னா இப்போ வெயிட்டிங் வந்துட்டு லோனுக்காக லோன் ப்ராசஸ் சக்ஸஸ்ஃபுல், அது ஓகே நமக்கு ஆயிடுச்சு. காரும் புக் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ நமக்கு க வர வேண்டியது மானியம் மட்டும்தான். அதுக்கு நேற்று தான் அப்ளை பண்ணுறோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரெண்டு மாதமாவது ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இந்த ப்ராசஸ் வெயிட்டிங்கில் போயிட்டுருக்கிறதுனால நம்ம வந்துட்டு அது வரைக்கும் ஸ்விக்கியில் போயிட்டு வண்டி ஓட்ட போகிறோம். அதுவும் எங்கே போக போகிறோம்னா புதுக்கோட்டையில் போயிட்டு தம்பி அங்கே வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். ஹிட்டாச்சி கம்பெனி மெக்கானிக்காக இருக்கான். அவனோட வீட்டில் தங்கிக்கிட்டு நம்ம வந்துட்டு ஸ்விக்கியில் வண்டி ஓட்ட போகிறோம். அவ்வளோதான் மக்கள் நிலவரம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Moonu Dosa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்டில் கேளுங்க. சப்போஸ் நான் இந்த இதை சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துட்டேன் அப்படின்னா நீங்கள் இது வந்து நாலு பேருக்கு யூஸ் ஆகும்ல. ஏன்னா இப்போ இன்றைக்கி ஒரு எட்டு லட்ச ரூபாய்க்கு ஒரு காரு கமர்ஷியல் வெஹிக்கிள் எடுக்கிறோம்னா அதை வச்சு ஏதோ தொழில் பண்ணி முன்னேறணும் தானே எடுக்கிறோம். அப்போ வந்துட்டு அதனாலே எதுவும் என்னென்னது அலைய வேண்டியது இருக்குது, என்னென்னது பண்ண வேண்டியது இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம டேரெக்டாக அந்த இடத்துக்கு போய் மூவ் பண்ணிடலாம். இப்போது மாவட்ட தொழில் மையத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி கார் ஷோரூமில் கொட்டேஷன் வாங்கணுங்கிறது எனக்கு இந்த இது வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. கார் ஷோரூமில் கொட்டேஷன் வாங்கி கொண்டாந்து பேங்க்கில் காமிச்சா தான் பேங்க் லோனுக்கு அப்ரூவலாக இல்லையான்னு சொல்லுவாங்க. அக்கௌண்ட்டே இல்லைனாலும் ஐடிஆரே ஃபைல் பண்ணலாலும் பண்ணலைனாலும் கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கு லோன் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்கிறது எனக்கு இங்கே வந்து தான் தெரிஞ்சிச்சு. இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ நான் அலைஞ்சு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதே வந்துட்டு நாளைக்கு வேறு ஆள் ட்ரை பண்ணும்போது இவ்வளோ இதுக்கு அலையக்கூடாது, இவ்வளோ கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.